பாருங்க, இது வந்து ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டத்தில் பயனடையும் குழந்தைகளின் 6 மாதம் முதல் 2 வயது வரை நலனுக்காக தயாரிக்கப்பட்ட சத்து மாவு. இது வந்து அரசாங்கம் வந்து இலவசமாக தராங்க. இந்த மாவை வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற பால்வாடின்னு சொல்லப்படுகின்ற சத்துணவு கூட மையங்களில் இந்த சத்து மாவை இலவசமாக வீடு வீடே வந்து தராங்க. இது வந்து இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு, கருவுற்ற தாய்மார்களுக்கு, பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கு, அவங்களுக்கு எப்போ அவங்களுக்கு தேவையோ அப்போல்லாம் வந்து அவங்களே கேட்டு, அந்த சத்துணவு பணியாளர்களே வந்து கேட்டு இதனை வழங்குகிறார்கள். இது மிகவும் ரொம்ப சத்தான மாவு, நல்ல தூய்மையாக தயாரித்து தராங்க. அரசாங்கம் இதை விநியோகிக்கிறதுனால கொடுப்பதனால இதில் எந்த ஒரு தீங்கும் கேடு இருக்காது. பார்த்திங்கன்னா 100 கிராம் சத்து மாவில் உள்ள மூலப்பொருட்கள் எத்தனை இருப்பாங்க. வறுத்த கோதுமை மாவு, வெல்லத்தூள், வறுத்த சோயா மாவு, வறுத்த நிலைக்கடலை மாவு, முளைக்கட்டிய கேழ்வரகு மாவு, தாது உப்புகள் மற்றும் விட்டமின்கள் இவ்வளோ இருக்குது. இதில் 100 கிராம் மாவு சத்து மாவில் இவ்வளோ சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறது. இவ்வளோ தூய்மையாக அழகாக நல்லா பேக் பண்ணி நமக்கு வந்து இதை விநியோகம் செய்கிறாங்க. இதை பெண்கள் வாங்கி இதனை வந்து இதில் என்னென்ன செஞ்சு சாப்பிடலாம், இது எதிலெல்லாம் போட தோசை செஞ்சு சாப்பிடலாம், கொழுக்கட்டை சாப்பிடலாம், எப்படியெல்லாம் சாப்பிட்லான்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ இதை வாங்கி பெண்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்கள். இதனை இலவசமாக தருகிறார்கள் என்று சொல்லி இதை வாங்கி கொண்டு நம்ம வீடு தேடி வந்து நம்மளை விசாரித்து இதனை நமக்கு தராங்க. இதனை நம்ம வாங்கி பயன்படுத்தணும். நம்ம இதை கொடுக்குறாங்க, இலவசமாக கொடுக்குறாங்கன்னு வாங்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற செல்லப்பிராணிகள், கால்நடைகளுக்கு கொடுப்பது ரொம்ப தப்பான விஷயம். அது வந்து அதுவும் கால்நடைகளும் செல்லப்பிராணிகளும் உயிர் உள்ள ஜீவன்கள் தான், அதுங்களுக்கும் உணவு தர வேண்டியது தான். ஆனால் நமக்காக தர சத்துமாவை நாம் யாரை சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்களோ அவங்க தானே சாப்பிட்ணும். அதனால் மக்களே, பெண்களே, தாய்மார்களே, இதெல்லாம் வந்து வாங்குங்க. நீங்கள் சப்போஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தேவையான திரும்ப கட்டணம் தராங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இதை வந்து வாங்கி இந்த சத்து மாவை அரசாங்கம் தர இந்த சத்து மாவை வாங்கி பயன்படுத்துங்கள். பயன்படுத்தும் முறையும் இதில் போட்டிருக்காங்க.
சத்து மாவினுடைய சேமிக்கும் முறையும் எல்லாமே இதில் அவ்வளோ டீட்டெயில்ஸ் பேக்கில் கொடுத்துருக்காங்க, குறிப்புகள்லாம் இருக்கிறது. ஆக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இலவசமாக இதை அரசாங்கம் தரத்துனால இதை வாங்கணுமேனு கடமைக்கு வாங்கணுமேனு வாங்கி வீணடிக்காதீங்க. இதில் என்னென்ன உணவுப் பொருட்கள் செய்து சாப்பிடணும்னு அவங்களே சொல்கிறாங்களே, இதுலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்துட்டு வாங்கி சாப்பிட்டு பயனடைங்கள். ஆரோக்கியமாக வாழுங்க. சத்தான உடலை வைத்து கொள்ளுங்கள். உடல் நலத்துக்கு நல்லது இது. அரசாங்கம் தரத்துனால மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு தீங்கும் இருக்காது. இதில் அதில் எவ்வளோ செய்த தயாரித்த நாள், எப்போ இது எக்ஸ்பீரி, காலாவதி நேரம் எல்லாமே இதில் டீட்டெயில் போட்டிருக்காங்க. வரவங்களும் உங்களுக்கு அந்த சத்துணவு ஊழியர்களும் அவங்களும் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து அவங்களும் அவங்களுக்கு நீங்கள் கேட்குற டீட்டெயில்ஸ் என்னவோ எல்லாமே தராங்க. அதனால் இதை வாங்கி வீண் பண்ணாதீங்க, வாங்கி சமைத்து உட்கொள்ளுங்க. இது வந்து பெண்களுக்கு அவ்வளோ சத்து தருது, குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஆரோக்கியமான உணவாக இருக்கிறது. இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், குழந்தைகளின் 6 மாதம் முதல் 2 வயது குழந்தை வரை நலனுக்காகவே இதை தயாரிக்கப்பட்டு கொடுக்குறாங்க. இதை சாப்பிட்டு பயனடைங்க, வீண் செய்யாதீங்க. ஓகே, சத்தான ஆதாரங்கள், சுகாதாரமாக வாழுங்கள். சத்தான இந்த மாதிரி சத்து மாவு போன்ற சத்தான உணவுகளை சாப்பிட்டு வளமுடன் நலமுடன் வாழுங்கள். ஓகேங்களா? நன்றி, மகிழ்ச்சி.